Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு சத்தும் சுவையும் கலந்து இந்த மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு கருப்பு கடலை சேர்த்துக்கங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. எந்த கப்பில் கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்கள் எல்லாமே கால் கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கங்க. கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப்பில் பாதி அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசிடுங்க. அலசிட்டு நல்லா தண்ணியை ஓட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் முழுகிற அளவுக்கு திரும்பவும் தண்ணீர் சேர்த்து இதை ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறி வரட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ சரியாக 6 மணி நேரம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். கடலை பயிர் எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு பயிர் எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. பெரிய மிக்சர் ஜார் இருந்ததுன்னா அதில் ஒரே ஈடாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கங்க. சின்ன மிக்சர் ஜாராக இருந்ததுன்னா 2 ஈடாக சேர்த்து அரைச்சிக்கங்க. இப்போ அந்த ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. அந்த தண்ணியே ஊற்றி அரைச்சிக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகா, தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. ஊற வச்ச தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கட்டும். அப்போ தான் மென்று சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ அரைச்செடுத்த மாவு எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது. மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. நீங்கள் அரைக்க பார்த்தே கூட உப்பு சேர்த்து கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு வானலில் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் லைட்டாக சூட்லேயே கலந்துக்கங்க. ரொம்பலாம் வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக வதக்கிட்டு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வதக்கின வெங்காயம் கேரட் எல்லாத்தையுமே மாவோடு சேர்த்துக்கங்க.
மாவில் சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லாயிருக்கும், அங்கங்கே கடிபடும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக நறுக்கி தூவிட்டு மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து எடுத்துக்கங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை ஊற்றி பொரித்து எடுக்கிறதுக்கு பணியார கல் இருந்துன்னா சூடு பண்ணிக்கங்க. அதில் எல்லா குழிகளிலுமே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் எல்லா குழிகளிலுமே மாவை இது மாதிரி ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. இதே மாவை நீங்கள் அடையாக கூட ஊற்றி சுட்டு எடுக்கலாம். நல்ல முருவலாக சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், அதை அப்படியே மூடி ஒரு 30 செகண்ட் ஆனதும் திருப்பி விட்டுக்கங்க. அப்போ தான் உள்ளே வெந்திருக்கும், திருப்பி போடவும் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே ஈவனாக திருப்பி விடுங்க. இது மாதிரி இன்னொரு சைடும் பொன்னிறமாக செவந்ததும் எடுத்துருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ திருப்பி விட்டு சுற்றிரும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பொரித்து எடுத்துக்கங்க. நல்ல கமகமன்னு சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதமுள்ள மாவையும் இதே மாதிரியே ஊற்றி பொரித்து எடுத்துக்கங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் கொடுக்கலாம், காலை நேர பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. இது அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பயிரெல்லாம் சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.